டி ஆர் பாலுவால் முதல்வருக்கு இடியாய் கிடைத்த செய்தி, மொத்த கூட்டமும் சிக்கியது. டி ஆர் பாலு அமைச்சர் முருகனை தரக்குறைவாக விமர்சனம் செய்ய சென்றதோடு நில்லாமல் தான் செய்தது சரி என பாலு பேசியது தற்போது பெரும் சிக்கலில் திமுக கூட்டணியை இழுத்து விட்டிருக்கிறது. மக்களவையில் நேற்று கேள்வி நேரத்தின் போது நடந்த விவாதத்தின் போது டி ஆர் பாலு தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காதது ஏன் என கேள்வி எழுப்பினார். பின்னர் அவரே ஒரு புள்ளி விவரத்தையும் சொன்னார். அப்போது தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் எழுந்து பதில் சொல்ல வந்தார். இதை பார்த்ததும் ஆவேசமான டி ஆர் பாலு, என்ன சொல்ல வருகிறீர்கள்? நான் பேசும்போது ஏன் குறுக்கே வருகிறீர்கள்? பேசாமல் உட்காரு, என்ன வேண்டும்? நீ எம்பியாக இருக்கவோ அமைச்சராக இருக்கவோ தகுதியில்லை என தடித்த வார்த்தைகளால் பேசினார். இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், எங்களது அமைச்சர் தகுதியற்றவர் என்று நீங்கள் எப்படி கூற முடியும்? நீங்கள் பேசியதற்கு மன்னிப்பு கோர வேண்டும் என பதிலடி கொடுத்தார். நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி பேசும்போது, அமைச்சர் எல் முருகன் தகுதியற்றவர் என்று நீங்கள் எப்படி கூறலாம்? திமுக அரசு தகுதியற்ற அரசு, காங்கிரஸ் கட்சி தகுதியற்றது. ஒரு தலித் அமைச்சரை தகுதியற்றவர் என்று டி ஆர் பாலு குற்றம் சாட்டியிருக்கிறார். இதன் மூலம் ஒட்டுமொத்த தலித் சமூகத்தையும் அவர் அவமதித்திருக்கிறார். இவ்வாறு வாதம் நடந்தது. இதைத் தொடர்ந்து டி ஆர் பாலுவுக்கு ஆதரவாக திமுக உறுப்பினர்களும் எதிர்ப்பு தெரிவித்து பாஜக உறுப்பினர்களும் உரக்க குரல் எழுப்பினர். இரு தரப்பினரிடையே காரசாரமான வாக்குவாதம் நடந்ததால் அமளி ஏற்பட்டது. இதன் பின்னர் திமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். மக்களவையில் அமைச்சர் எல் முருகன் குறித்து டி ஆர் பாலு கூறிய சர்ச்சைக்குரிய கருத்துக்களை அவை குறிப்பில் இருந்து நீக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர்கள் பிரகலாத் ஜோஷி, அர்ஜுன் ராம் மேக்வால் உள்ளிட்டோர் வலியுறுத்தினர். இதனையடுத்து டி ஆர் பாலுவின் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டன. இது தற்போது திமுகவிற்கு பெரும் பின்னடைவை கொடுத்ததோ இல்லையோ, திமுகவுடன் கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் சனாதனம் குறித்து பேசியது பெரும் பின்னடைவை ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநில தேர்தல் முடிவுகளில் கொடுத்த நிலையில் தற்போது இந்தியாவில் பெரும் பங்கு வகிக்கும் தலித் சமுதாய அமைச்சர் குறித்து மிகவும் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்திய டி ஆர் பாலுவின் செயல் திமுகவிற்கு சட்ட ரீதியாக பெரும் பின்னடைவை கொடுக்கப் போகிறது என மூத்த வழக்கறிஞர்கள் முதல்வர் ஸ்டாலினிடம் தெரிவித்திருக்கிறார்களா? அன்று நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களா என தயாநிதி மாறன் பேசியதே பெரும் தாக்கத்தை தமிழக அரசியலில் உண்டாக்கிய நிலையில் இன்று அதே சமூகத்தைச் சேர்ந்த அமைச்சர் ஒருவரை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் வைத்து பேசியது பெரும் தாக்கத்தை உண்டாக்கியிருக்கிறது.